இயக்குனர் பிரசாந்த் நாகராஜன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் அமிகோ கரேஜ். இதில் மாஸ்டர் மகேந்திரன், அதிரா ராஜ், தீபா பாலு மற்றும் பலர் நடித்துள்ளனர். அமிகோ கரேஜ் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டீமுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு, ஏன்னா நான் 2 இயர்ஸாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு. Finally Amigo Garage is getting released. நான் வீரனுக்கு எல்லாம் முன்னே பண்ணியிருக்கிற படம் தான். ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு மூவியில் ஜாயின் பண்ணும்போது தமிழ் அவ்வளோ தெரியாது. இப்போது ஓரளவுக்கு மேலே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். So Prashanth sir, Mahi, the whole cast and க்ரூக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் படம் பாருங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much.